மாண்புமிகும் இளைஞர்களே, ஒன்பது. நல்லது கெட்டது. புத்தம் புதிய ஒவ்வொரு நாளிலும் பல்வேறு வாய்ப்புகள் நம்மை தேடி வருகின்றன. அதை தேர்ந்தெடுப்பது சுலபம், எளிது. நீங்கள் நல்லதன் பக்கமா கெட்டதன் பக்கமா, எதை நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிறீர்கள் அல்லது என்ன நடக்கிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லையா? நமது ஒவ்வொரு நடவடிக்கையும் ஈடுபாடும் செயல்பாடும் மற்றவர்களை பாதிக்கிறது. நமது குடும்பத்தினரை, நம்மை சுற்றி உள்ளவரை, நம் சமூகத்தினரை, ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தையே பாதிக்கிறது. இந்த தாக்கம் நல்லதாக இருக்கலாம் அல்லது கெட்டதாகவும் இருக்கலாம். ஆனால் அது நிச்சயமாக நம்முடைய தேர்வு, நம்முடைய சாய்ஸ். நமக்கு பிடித்த முடிவா அல்லது பிறருக்கு நன்மை தரக்கூடிய முடிவா? இந்த இரண்டுக்கும் இடையில் நாம் அலைகழிக்கப்படுகிறோம். இருதலை கொள்ளி எறும்பாக இருக்கிறோம். சுய திருப்தியா அல்லது பெருந்தன்மையா? அது நம் கையில் மட்டுமே இருக்கிறது. தேர்வு, சாய்ஸ் எளிது என்று யாரும் சொல்லவில்லை. நல்லதை தேர்வு செய்வது பெரும்பாலும் கடினமான ஒரு சாய்ஸ், ஒரு தேர்வு. ஆனால் நாம் இந்த வாழ்வில் வெற்றி அடைய வேண்டும் என்று நினைத்தால் நல்லதன் பக்கம்தான் இருக்க வேண்டும். வெற்றி என்பது என்னை பொறுத்தளவில் மன திருப்திக்கு, மகிழ்ச்சிக்கு, நிறைவுக்கு எவ்வளவு அருகில் இருக்கிறோம் என்பதைத்தான். இதற்காக நாம் நம் வாழ்வை அர்ப்பணிக்கலாம். நல்லதற்கு சார்பாக, கெட்டதற்கு எதிராக. சரி, உங்களது சாய்ஸ், உங்களது தேர்வு என்ன என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? கீழ்கண்ட நிகழ்வுகளின் போது உங்களது உணர்வுகள் எப்படி இருக்கும்? எப்படி எதிர்வினை ஆற்றுவீர்கள்?
கடுமையான போக்குவரத்து நெரிசலில் உங்கள் வாகனத்துக்கு முன் சடாரண ஒருவர் தன் வண்டியை உள்ளே நுழைக்கிறார். நீங்கள் அவசரமாக எங்கோ செல்லும் போது ஒருவர் வழியை மறை மறித்து எங்கோ செல்வதற்கு வழி கேட்கிறார். உங்களது பதின்ம பருவ பையன் காவல்துறையிடம் மாட்டிக்கொள்கிறான். உங்களிடம் கடன் வாங்கி சென்ற நண்பர் பணத்தை திருப்பி தரவில்லை. உங்கள் மேலதிகாரி உங்கள் சக ஊழியர்கள் முன்னிலையில் உங்களை முட்டாள் என்கிறார். பக்கத்து வீட்டு மரம் உங்கள் தோட்டத்துக்குள் எட்டி பார்க்கிறது. உங்கள் கைவிரலை சுத்தியால் நசுக்கி கொண்டீர்கள். இப்படி ஒவ்வொரு தேர்வை நீங்கள் செய்ய வேண்டும். ஒரு நாளைக்கு பல முறைகள் அந்த தேர்வுகள் பயனுள்ளதாக இருக்க அவற்றை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். யாரும் உங்களிடம் வந்து நல்லது இது, கெட்டது இது என்று தெளிவாக சொல்லித்தர போவதில்லை. நீங்களே தான் இவற்றுக்கான அளவுகோள்களை உருவாக்கி கொள்ள வேண்டும். இது ஒன்றும் அவ்வளவு சிரமமான வேலை அல்லவே. பெரும்பாலானவைகள் வெளிப்படையாக நல்லது கெட்டது என்று தெரிந்து கொள்ளலாம். ஒரு செயல் பிறரை வருத்துமா, முன்னேற்றத்தை தடுக்குமா? நீங்கள் பிரச்சனையின் அங்கமா அல்லது பிரச்சனையின் தீர்வின் அங்கமா? உங்களது செயல், உங்களது செயல்பாடு, உங்களது ஈடுபாடு பிரச்சனையை குறைக்குமா அல்லது தீவிரப்படுத்துமா? உங்களது தேர்வுகளை நீங்கள் தான் செய்ய வேண்டும். எது நல்லது எது கெட்டது என்பதை நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அடுத்தவர் கெட்டதன் பக்கம் நிற்கிறார் என்று சொல்லி பிரயோஜனம் எந்த பயனும் இல்லை. அது அவரது வரையறை, அது அவரது வரையறை வேறு. மற்றவர்களின் செயல் அவர்களது தேர்வே. நமது கருத்துக்காக அவர்கள் நமக்கு நன்றி தெரிவிக்கப் போவதில்லை. நீங்கள் அதிகபட்சம் என்ன செய்யலாம்?
நடுநிலை பார்வையாளர்களாக நான் இதை போன்று செய்திருக்க மாட்டேன், அல்லது இவர் நல்லதன் பக்கம், அல்லது ச்சே எவ்வளவு கொடூரம் என்று சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் வாய்விட்டு எதையும் சொல்ல தேவையில்லை.